இன்னைக்கு நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் நிதிநிலை அறிக்கை குறித்து பல்வேறு விளக்கங்களை அந்த துறையினுடைய அதிகாரிகள் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அது என்னன்னா, அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டுருக்கிறோம். தமிழ்நாடு இன்னைக்கு மிகப்பெரிய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஆகவே வருகிற 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம், அதாவது பதிவு பெற்றிருக்கும் தேர்தல் ஆணையத்தில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கக்கூடிய 40 கட்சிகளை அழைக்க முடிவு செஞ்சு இன்றைக்கு நாங்கள் அவர்களுக்கெல்லாம் கடிதம் அனுப்ப போகிறோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, தொகுதி மறுசீரமைப்பு விஷயமா. ஏன்னா தொகுதி மறுசீரமைப்பு பேரில் தென்னிந்தியாவுடைய தலைக்கு மேலே ஒரு கத்தியை தொங்கிக்கிட்டு இருக்கு இப்போ. எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லா வளர்ச்சி குறியீடுகள்லையும் முதன்மை மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் 39 தொகுதிகள் இருக்கு, நாடாளுமன்ற தொகுதிகள் 39 இருக்கு. இதை குறைக்கிற அபாயம் ஏற்பட்டிருக்கு. ஒன்றிய அரசு 2026ஆம் ஆண்டுல மக்களவைத் தொகுதியுடைய எண்ணிக்கையை மறுசீரமைப்பு செய்ய போறாங்க. பொதுவாக இதெல்லாம் மக்கள் தொகையை கணக்கிட்டு தான் செய்யப்படுது. மக்கள் தொகை கட்டுப்படுத்தல் என்பது இந்தியா நாட்டுடைய மிக முக்கியமான இலக்கு. அந்த இலக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு வெற்றி பெற்றிருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். பல பத்தாண்டுகளா வெற்றிகரமான குடும்ப கட்டுப்பாடும் பெண்கள் கல்வி மற்றும் சுகாதார முன்முயற்சிகள் மூலம் நாம் இதை சாதிச்சிருக்கிறோம். மக்கள் தொகை குறைவாக இருக்கிற காரணத்தினாலே நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கையும் குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இப்போ நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை பிரித்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் 8 தொகுதிகளை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதாவது இனி தமிழ்நாட்டுக்கு 39 எம்பிக்கள் இருக்க மாட்டாங்க, 31 எம்பிக்கள் தான் இருப்பாங்க. இன்னொரு முறையில் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா, நாட்டில் ஒட்டுமொத்த எம்பிக்கள் எண்ணிக்கை உயர்த்தி அதுக்கேற்ப பிரித்தாலும் நமக்கு இழப்பு தான் ஏற்படும், நமக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சு போயிடும். அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கும். இதனால் தமிழ்நாட்டுடைய குரல் நசுக்கப்படுது. இது வெறும் உறுப்பினருடைய எண்ணிக்கையை பற்றி கவலை மட்டும் இல்லை, நம் மாநிலத்துடைய உரிமையை சார்ந்தது என்பதை நாம் மறந்துடக்கூடாது. தமிழ்நாடு எதிர்கொள்ளவிருக்கக்கூடிய பல முக்கியமான பிரச்சனைகளை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து முதற்கட்டமாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அனைத்து கட்சிகளும் கட்சிகள் எல்லாம் கடந்து அரசியல் எல்லாம் கடந்து இந்த விவகாரத்தில் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் இப்பவே கேட்டுக்கிறேன்.
அனைத்து கட்சி கூட்டத்துல மும்மொழி கொள்கை குறித்து விவாதிக்கப்படுமா? அனைத்து கட்சி கூட்டத்துல மும்மொழி கொள்கை மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க.
மும்மொழி கொள்கை மட்டும் இல்லை, நீட்டு பிரச்சனை, மாநில அரசுக்கு தர வேண்டிய நிதி பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் கேட்கிற மும்மொழி கொள்கை, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணணும்னா நம்ம எம்பிக்கள் அதிகமாக இருந்தால் தான் குரல் கொடுக்க முடியும். ஆக அதுதான் முக்கியத்துவம். ஆக அதை தான் அடிப்படையாக வச்சு தான் கொடுத்த கூட்டம்.
ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் சார், ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் சார்,
சார், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக தொடர்ந்து கடிதம் எழுதியிருக்கீங்க. அரசியல் கட்சி தலைவர்கள் போராட்டம் மூலமாக முன்னெடுக்கிறாங்க.
எதுக்கு
பல்வேறு பிரச்சனை, மொழி கொள்கையாக இருந்தாலும் சரி,
அதுதான் அதுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒன்றும் பதில் கிடைக்கல, ஒன்றும் பதில் கிடைக்கல, அமைதியாக தான் இருக்கிறாங்க.
பதில் கிடைச்சிருக்கு.
சார் ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் சார்,
சார், இப்போ நீங்க வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டம் கூட்டியிருக்கீங்க. கூட்டம் முடிஞ்சா ஒவ்வொரு முறையுமே நீங்களும் ஒவ்வொரு முறையும் இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு தான் இருக்கீங்க. ஆனாலும் கூட ஒரு தொய்வடைஞ்ச மாதிரியே இருக்கு. ஏன் ஒரு சில ஒற்றுமை இல்லாம இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. இப்ப எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக தொடர்ந்து ஏதாவது வலியுறுத்துவீங்களா அந்த கூட்டத்துல?
இந்த கூட்டம் அதிமுக வர போறாங்களே,
இல்ல, அதுலதான் வந்து என்ன ஒவ்வொரு முறையும் நீங்களும் கூட்டம் போடுறீங்க. பட் இவங்க தனித்தனியா வெளியே பேசுறது.
இதில் நிச்சயம் குரல் கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சார் தேசிய கல்விக் கொள்கையை வந்து ஏற்றுக்கணும், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு தொடர்ச்சியா வந்துட்டு
சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாரும் சொல்ல
ஒரு மொழி போருக்கு மத்திய அரசு வித்திடுன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? 1960.
நிச்சயமா வித்துடுது, அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன். ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.